உங்களை வரவேற்கிறேன். இப்பொழுது நம்ம கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படுத்தும் பச்சை கற்பூரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதுதான் Pachaikarpooram. இது வந்து கடைகளில் விற்கும், நமக்கு தேவைக்கு வாங்கிக்கிறலாம். இது வந்து 1/2 லிட்டர் நல்லெண்ணெய் வச்சுருக்கேன் நான். இந்த 1/2 லிட்டர் நல்லெண்ணெயில் இது 15 ரூபாய்க்கு வாங்கின கற்பூரம். 15 ரூபாய்க்கு நான் வாங்கியிருக்கேன். இது என்ன செய்யணும், நம்ம 1/2 லிட்ரு எண்ணெயில் இதை வந்து நம்ம வந்து பவுட்ரு பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிறணும். இதை நல்லா நல்லா பவுட்ரு பண்ணியிருக்கேன். லைட்டாக அப்படி நசுக்குனாலே போயிடும். ஆனால் வந்து நல்லா சீக்கிரம் குயிக்காக மிக்ஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நான் பவுட்ரு பண்ணிட்டேன். லைட்டாக அப்படியே நசுக்கி விட்டாலே போயிடும், அப்படியே தூள் தூளாயிரும். நல்லா வாசனமாக இருக்கும். அந்த வாசனமே நமக்கு வந்து நம்ம மனசுக்கு வந்து ரொம்ப இதமாக இருக்கும். நல்ல வித்தியாசம் தெரியும். பச்சை கற்பூரம் மிக்ஸ் பண்ண எண்ணெய்க்கும் நல்ல வித்தியாசம் தெரியும். போட்டுட்டு கலக்குது பாருங்க, அப்படியே கரையுது பாருங்க நல்லெண்ணெயில். கொஞ்ச நேரத்தில் மாறிடும். சீக்கிரம் கலக்கணும்னா அப்படி நம்ம ஷேக் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், விளக்கு போட போகிறோம். காமாட்சி விளக்கு தட்டில் காயின் 20 பைசா தாமரைப்பூ காசு வச்சுருக்கேன். அதுக்கு மேலே காமாட்சி விளக்கு வச்சுருக்கேன். எண்ணெய் இப்போ வந்து நம்ம ஈவினிங் பண்ணுறதுனால அதுக்குரிய ஸ்லோகம். சிவம் பவது கல்யாணம் ஆயுள் ஆரோக்கியவர்த்தனம் மம துக்க விநாசாய சந்தியா தீபம் நமோ நமக. நம்ம இரவுல விளக்கேற்றும் போது சிவம் பவது கல்யாணம் அந்த ஸ்லோகம் நம்ம சொல்லணும். இப்போ பாருங்கள், பச்சை கற்பூரம் ஏற்றுன ஜுவாலை எவ்வளோ நல்லா எரியுது, நல்ல மணமாக இருக்குது. நீங்களும் உங்கள் வீடுகளில் இதை ஏற்றி கணவன் மனைவி இருவரும் ஒற்றுமையாக இருங்க. நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். சொல்லி அவங்க செஞ்சு அந்த வேப்பெண்ணெய் விளக்கு அடுத்தபடியாக வந்து நம்பிக்கை வேணும் எல்லாத்துக்குமே. தொழில் முன்னேற்றம் சரி, வீட்டில் சண்டை சச்சரவுனாலும் சரி, குடும்ப ஒற்றுமைனாலே சரி, முன்னோர்கள் சாபம் முன்னோர்கள் பாவம் அப்படின்னாலும் சரி, வீட்டில் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு கை இரு கை சேர்ந்தாதான் ஓசை எழுப்பும். அதே மாதிரி ரெண்டு மாடும் ஒன்றா போனாதான் வண்டி நல்லா இருக்கும். முதல்ல வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அனுசரித்து, அதாவது நான் இது சொன்ன பிறகு அவங்களே சொல்கிறாங்க, இவ்வளோ நாள் எங்கள் ஹஸ்பண்டை நான் வந்து புரிஞ்சுக்காமல் இருந்துட்டேன் மேம். அவர் கோபப்படுறாருன்னு நினச்சேன். அந்த கோபத்துக்கான காரணம் என்னன்றது எனக்கு தெரியாமல் போச்சு. பரவாயில்ல, மனசு விட்டு பேசவும் எனக்கு நல்லா அது வந்து நாம தப்பு பண்ணியிருக்கோன்றதை நான் உணர்றேன் மேம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது சரி நமக்கும் சரி நம்மளால ஒருத்தர் பயனடைஞ்சிருக்காங்க, இது எவ்வளவோ பேர் இருக்காங்க, இப்போ எல்லாருமேக்கு இந்த நன்மை பெறட்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் இதை வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்டிகிட்டு இருக்கேன்.